அற்புதமான இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் ஏகாதசி அன்னைக்கு அண்ணன் என்ன விருந்து சாப்பிடுவார்னு எனக்கு தெரியும் அப்படி ஒரு அற்புதமான நாளில் அவங்கள சந்திக்கல மிகப்பெரிய மகிழ்ச்சி சினிமா கதை கட்டுரை எல்லாம் சொல்லும்போது என்ன செய்வாங்கன்னு அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே மிரட்டணும் அப்படிமாங்க முதல் ஃப்ரேம்லேயே இங்கே தமிழ் தாய் வாழ்த்துலேயே மிரட்டிட்டாங்க ஃப்ரேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்து ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிருமே பார்த்தா போய்கிட்டே இருக்குது பரத கண்டம் இங்கே கேள்விப்பட்டமே அப்படின்னு அதெல்லாம் குமரி கட்டமாக மாற்றி ரொம்ப நாளாக போச்சு அப்படி திராவிட திருநாடு தமிழ் திரு தலைவா இங்கே வேற கே வரி இருந்துச்சு அப்படி அண்ணே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார் மாற்றுவேன் எல்லாத்தையும் மாற்றுவேன் பூராத்தையும் பார்த்தோடு ராஜமுருகனை வந்தோடனே சொன்னாரு ராஜமுருகண்ணே வந்தோடனே சொன்னாரு வாட் சர்ப்ரைஸ் அப்படின்னாரு என்னை பார்த்தோன்னே இன்னும் ஒரே சர்ப்ரைஸா இருக்கா சொல் அதான் சொன்னேன் என் கூட சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் பாவப்பட்டியில் பாவப்பட்டியில சேர போறாங்களா அவங்க கூட சேர்ந்து எனக்கு புண்ணியம் கிடைக்க போதால தெரியல ஏதோ ஒன்று நடக்க தெரியும் சம்மந்தம்லாம் இந்த டிக்கெட் உட்காந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட் மேன் அவுட்டுப்பாங்களா அது மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து என்ன உடம்புடா முடியலையா தாடி கிடி வச்சிருக்கே அப்படின்னு கேட்டாங்க அந்த மாதிரி அண்ணன் சேவ் பண்ணிட்டாரு அண்ணன் பெருசாக தாடி வச்சுருந்தாரு அண்ணன் அவர் சேவ் பண்ணிட்டார் சரி தம்பியாக நம்ம உலத்தெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இருக்காது ஒரு அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் ஏன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி இங்கே இன்னொரு அண்ணன் வந்து மது ஒரு மானம் நடத்துகிறாரு அன்னைக்கு நைட்டோட மது வழக்கு ஒழிஞ்சிரும் ஒன்றும் மது பிரச்சனை இருக்காது அதனால் மறுநாள் வந்து மறுநாள்லேருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படியே கொண்டு போயிடலாம் நம்ம எப்பயுமே முதல்ல பேசிட்டா கொஞ்சம் நிம்மதி நம்ம வந்து நமக்கு ஒன்றும் கவலை கிடையாது நம்ம வந்து பேச நினச்சிட்டு பேசி போயிடலாம் இந்த ரெண்டாவது மூணாவது பேசினாலே இந்த சிக்கல் வந்துடும் என்ன பேசும்போது அப்படி கவனிச்சிட்டே இருந்தேன் ஆஹா ஏதாவது பிரச்சனை வரப்போதா அப்படி பார்த்துட்டே இருந்தேன் இந்த பார்ப்பனர்கள் அப்படின்னாரு ஆஹா இன்னைக்கு நம்ம தான் பிரச்சனை போல அப்படின்னு அப்பயே ரெடி ஆயிட்டேன் அப்புறம் நல்ல மனுஷன் வந்து நம்ம பக்கம் விட்டுட்டு அண்ணன் சீமான் மேல கோம் போல அதை வந்து மறைமுகமாக சொல்லிட்டார் கம்யூனிசமும் தமிழ் தேசியமும் ஒன்று நான் எங்கள் அண்ணன் எவ்வளோ பெரிய உயரம் தொடர்ந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் கம்யூனிசம் அதுவும் ஒன்றும் சொன்னேன் எங்கள் அண்ணன் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு எங்கே இருக்காங்க அண்ணன் என் முன்னாடி சொன்னார் கம்யூனிஸ்ட் கட்சி என்னோட ஒரு ஓட்டு கூட நான் கலைச்சிட்டு வந்து கட்சியில் சேர்ந்துடுறேன்ட்டார் ஒரே அடி அவர்கள் பாவம் வந்து ஒரு கடுமையான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சித்தாந்த ரீதியில் அண்ணே வந்து ஒரு தனி மனிதராக பெரிய விஷயத்தை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறாரு நந்தன் படம் ஒரு ஆச்சரியமான அனுபவம் அது அது முதல்ல எடுத்த உடனே நிறைய செருப்புகளோடு ஆரம்பிக்குது முடியும் போது நந்தன் நந்தனுடைய செருப்பு காலடி நடையோட முடியுது அவ்வளோ வந்து ஒரு ஆச்சரியமா வந்து ஒரு ஏகப்பட்ட செருப்புகள் இருந்த இடத்துல அதை வந்து ஒற்றை செருப்பு அவருடைய ஒரு செருப்போட தனியாக வந்து ஒரு வெற்றி பெற்ற மனிதனாக நடந்து போகும்போது ஒரு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது நான் வந்து இந்த படத்தை வந்து முதல்ல கொஞ்சம் தயங்கிட்டே தான் பார்த்தேன் மனசுக்குள்ளே முன்னாடி முன்முடிவுகள்லாம் நிறையா இருந்தது அதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் அடைச்சிட்டு வழக்கமாக இது போன்ற படங்களில் நிறைய தத்துவங்கள் பேசுவாங்க ஃபிலாசபி பேசுவாங்க அதனால் என்ன ஆயிரும்னா இது நமக்கான படம் இல்லைன்னு பாதி மக்கள் வெளியே போயிடுவாங்க இது நமக்கு இல்லப்பா தத்துவம் பேசுவாங்க சொல்லிட்டு அவார்டுக்குன்னு ஒரு படம் இருக்குது அது ஒன்று ஒரு கணக்கு இருக்குது இன்னொன்று வந்து வெறுந தத்துவத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது அது ஆச்சரியம் என்னென்னா திரு சரவண அவர்கள் வந்து உள்ளே படம் முழுக்க நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தும் நேரடி அரசியலே பேசல அதான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கவனிச்சேன் பிளஸ் ஜாதிய தத்துவங்களை அவர் வந்து வசனங்களா எடுத்து வைக்கல ஒரு மனிதன் அவன் வந்து சமுதாயத்தில் நசுக்கப்பட்டவனா இருக்கிறான் அவன் மேலே வர்றதுக்கான ஒரு முயற்சி வந்து எப்படி ஒரு நகைச்சுவையாக கேலியாக எல்லலாக பிறகு கொடூரமாக மாறுகிறது அப்படிங்கிறத அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல நிப்பாட்டினாரு ஒரு நண்பனாக திரு சரணவர்களுடைய அற்புதமான முயற்சியை நான் வந்து மனசார பாராட்டுறேன் நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைச்சி இது வந்து ஒரு அரசியல் நெடி ஜாதிய தத்துவ நெடி அதெல்லாம் வந்து பயங்கரமா அடிச்சிருக்கக்கூடிய இடத்துல அதை அப்படியே லிமிட் பண்றாரு அதை வந்து பார்க்கிறவர்களுக்கே புரியும் அப்படிங்கிறத நிபாட்டார் எங்களுடைய சொந்த ஊர் சிறுவுத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் போல கள்ளக்குறிச்சியிலும் தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் எங்களால நாற்காலியில உட்கார முடியல நான் தான் தலைவர் ஆனால் நாற்காலியில் உட்கார முடியல சொல்றாங்க நாம எல்லாரும் பெரியார்மன் என்று பெருமை சொல்கிறோம் திரு சசிகுமார் அவருடைய நடிப்பு ரொம்ப பெரிய ஆச்சரியம் நம்ம வந்து எடுத்த எடுப்பிலேயே வந்து எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு எப்படி அவர் பொருந்துவார் நல்லா சகப்பாக இருக்கார் அண்ணன் அது வந்து எப்படி இந்த இடத்துல வேற வந்து எப்படி நிற்கும் அவர் வந்து வேற மாதிரியான ஒரு தோற்றங்களே பார்த்துட்டு இதில் வந்து அடி அடி அடின்னு அடித்து வேறு மாதிரி துவைக்கிறாங்களே எப்படி ஒன்று பார்த்தா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு பிறகு அப்படியே அது ஆயிட்டார் அந்த கேரக்டராக தான் நந்தனாக தான் தெரிஞ்சாரே தவிர திரு சசிகுமார் அப்படிங்கிற ஒரு நடிகராகவோ ஒரு இயக்குனராகவோ ஒரு திரையில் இருக்கக்கூடிய பிரபலமாக தெரியல அவர் நந்தனாகவே முழுசாக மாறிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம் திரு சசிகுமார் அவர்களுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசி நாளில் அவருடைய இனிய பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்களை சேர்த்தே தெரிவிக்கிறேன் திரு சசிகுமார் மட்டுமல்ல பாலாஜி சக்தி வளர் அண்ணனாக இருக்கட்டும் அவர் வந்து அந்த வயிறை தள்ளிக்கிட்டு நெஞ்சை நிமித்திக்கிட்டு அந்த அப்படி கேரக்டரில் வரும்போதே ஒரு அதிகார தோரணை வந்து எப்படி அந்த பக்குவம் மன மனசுக்குள்ளேயே நிற்கிது அப்படிங்கிறத அவருடைய பாடி லாங்குவேஜ்லேயே எல்லாத்துலேயுமே காட்டினார் நிறைய கேரக்டர்ஸ் அப்படி வந்து சொல்லலாம் அவங்க மனைவியாக நடித்தவங்க திரு சசிகுமாரோடைய மனைவியாக நடித்தவங்க இது மாதிரி ஏகப்பட்ட அண்ணன் சமுத்திர அவர்கள் அந்த காலில் ஒரு சின்ன ஒரு மாற்றுத்திறன் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை காட்டுறதுக்கான பெரிய ஸ்பேஸ் கிடைக்காது ஆனால் ஒரு லைட்டாக அப்படி தள்ளி விடும்போது அப்படி அந்த தடுமாறுற காட்சியில் ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பார் அந்த ஒரு ஃப்ரேம் தான் அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக பண்ணியிருப்பார் அது மாதிரி நிறைய ஒரு ம திரு ராஜ்குமார் குறிப்பிட்டது போல் இது வந்து ஒரு ஒரு செய்தி சொல்ல வந்த படம் அப்படிங்கிறதோடு நிறுத்தாமல் அதை தாண்டி வந்து ஒரு கலைப்படைப்பாக மாற்றுறதுக்கான ஒரு நிறைய முயற்சிகள் நடந்தது என்னுடைய சகோதரி உள்பட நிறைய பேர் அதுக்கு வந்து கடுமையா உழைச்சாங்க அது வந்து கமர்ஷியலா எப்படி போகணும் என்னங்கிறலாம் தாண்டி என்னுடைய சகோதரர் நண்பர் திரு சரண் அவர்கள் நானே இதை பண்றேன்னு சொல்லி முழுக்க எடுத்துக்கிழமது வந்து ஒரு அசாதாரணமான முயற்சி இந்த முயற்சி வந்து பாராட்டப்பட வேண்டியது அப்படின்னு திரு சீமான் போன்றவர்களுக்கு மட்டும்தான் தோன்றும் வேறு யாருக்குமே சாதாரணமாக தோணாது நான் நிறைய வியக்கிறேன் இதை வந்து பெரியார் மண் என்று பெருமை பேசுபவர்கள் சமத்துவம் வந்துவிட்டது என்று பேசுபவர்கள் அல்லது நாங்கள்தான் பட்டியல சமூகத்துக்கான போராளிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வர்கள் அரசியல் ரீதியாகவும் திரைத்துறையிலுமே நிறைய பேர் அந்த மாதிரி இருந்து அவர்கள் இந்த படத்தை பற்றி வெளிப்படையாக ஒரு திரு சரவணந்த தனியாக சொல்லிருக்கலாம் ரகசியமாக வெளிப்படையாக ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு நான் வியக்கிறேன் அப்படி ஏன் அவங்க என்டார்ஸ் பண்ணல அப்படிங்கிற எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கு ஏன் வந்து அவர்கள் வெளிப்படையாக பேசலை அப்படிங்கிற ஆச்சரியமாக இருக்குது சரவணன் அவர்கள் வந்து நான் என்னுடைய நண்பர் அவர் அவர் என்ன சமூகம்லாம் எனக்கு தெரியாது நாங்கள் கேட்டதில்லை முதல் இருந்து நாங்கள் நிறைய கட்டி உருண்டு சண்டை போட்டு பேசி விவாதம் பண்ணி நிறைய நிறைய ஸ்பெண்ட் டைம் லாங் நிறையா நிறையா பண்ணியிருக்கோம் ஒரு நாளும் அவர் என்ன சமூகம்னு எனக்கு தெரியாது நான் கேட்டதில்லை ஆனால் அவர் வந்து இவ்வளவு அக்கறையா ஒரு ஒரு ரத்தமும் சதையுமா நகமுமா அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு படைப்பை போது இது இருந்து ஏன் அந்த என்டர்ஸ்மெண்ட் வரல அப்படின்னு வியக்கிறேன் அப்போதான் திரு சீமான் எப்படி உயர்ந்து நிற்கிறாருங்கிறதையும் சேர்ந்து புரிஞ்சுக்கிறேன் எங்கு அடுத்தவர்களுக்கான உதவிக்கரம் நீட்டப்பட வேண்டி இருக்குமோ அங்கு என்னுடைய கரம் முதல் நிற்கும் என்று எப்போதுமே ஒரு அண்ணன் சீமானவர்கள் நிறைய நிறைய இடங்கள்ல அதனால தான் வந்து என்னால் இந்த கூட்டத்தில் பொருந்தி போக முடியுது அவர் வெறும் அன்பு வேற ஒன்றுமே கிடையாது அவர் அண்ணன் அழகா சொல்லிட்டு இருப்பார் நீ மாட்டு உன் வேலையை பாடுறா நான் மாட்டு என் வேலைய பார்க்கறான் அவ்வளோதான்ட்டு அப்படி சொல்லிட்டு இருப்பார் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு ஒரு தெளிவான பார்வையோட ரொம்ப திடமான செயலோடு அண்ணன் வந்து ஒரு பெரிய உயரம் தொட்டுக்கொண்டிருக்கிறார் இன்னும் ஒன்றரை வருஷத்தில் தேர்தல் வருது மற்றது வந்து வெண்திரையில் காணுங்க நன்றி வணக்கம்